ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று முதல் ஐம்பது சங்கீதங்களின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. தலையை உயர்த்துகிறவரும் மகிமையுமானவர் யார்? விடை கர்த்தர். கேள்வி எண் இரண்டு. கர்த்தர் நீதிமானை எப்படி சூழ்ந்து கொள்ளுகிறார்? விடை காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்ளுகிறார். கேள்வி எண் மூன்று. பாவியானவன் எதை கர்ப்பம் தரித்து எதை பெறுகிறான்? விடை பாவியானவன் தீவினையை கர்ப்பம் தரித்து பொய்யை பெறுகிறான். கேள்வி எண் நான்கு. தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றவன் யார்? விடை துன்மார்க்கன். கேள்வி எண் ஐந்து. மனுஷனை சோதிப்பது எது? விடை கர்த்தருடைய இமைகள். கேள்வி எண் ஆறு. யாருக்கு வேதனை பெருகும்? விடை அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனை பெருகும். கேள்வி எண் ஏழு. சுற்றி கொண்டது எது? சூழ்ந்து கொண்டது எது? விடை மரணக்கட்டுகள் சுற்றி கொண்டது, பாதாள கட்டுகள் சூழ்ந்து கொண்டது. கேள்வி எண் எட்டு. மேய்ப்பர் யார்? விடை கர்த்தர். கேள்வி எண் ஒன்பது. கர்த்தருடைய ரகசியம் யாரிடத்தில் இருக்கிறது? விடை கர்த்தருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. கேள்வி எண் பத்து. யாருக்கு கர்த்தர் அரணான அடைக்கலமானவர்? விடை அபிஷேகம் பண்ணினவனுக்கு. கேள்வி எண் பதினொன்று. யாருக்கு அதிக துன்பம் வரும்? விடை நீதிமானுக்கு. கேள்வி எண் பனிரெண்டு. தலைக்கு மேலாக பெருகினது எது?
விடை அக்கிரமம். கேள்வி எண் பதிமூன்று. புழுதி மட்டும் தாழ்ந்திருப்பது எது? தரையோடு ஒட்டியது எது? விடை புழுதி மட்டும் தாழ்ந்திருப்பது ஆத்துமா, தரையோடு ஒட்டியது வயிறு. கேள்வி எண் பதினான்கு. தேவனுடைய வலதுகரம் எதினால் நிறைந்திருக்கிறது? விடை நீதியால் நிறைந்திருக்கிறது. கேள்வி எண் பதினைந்து. பூரண வடிவுள்ளது எது? விடை சீயோன். சங்கீத புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. மேலும் வேதாகமத்தில் உள்ள ஆகமங்களுக்கு கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.